Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஒன்னு தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். ஆம், கோபாக்கினைக்கென்று இங்கே ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் இங்கே பார்க்கிறோம். பத்து ஒன்று பத்தின் குறிப்புகள் அப்படின்னா, தேவ கோபாக்கினை என்பது ரட்சிப்புக்கு எதிரானது. இதோ ஏதோ மகா உபத்திரவத்துக்கு தப்பித்துக் கொள்வது அல்ல. ஒன்று என்பது பாவிகள் மேலும் பாவத்தின் மேலும் தேவனுடைய கோபத்தை குறிக்கிறது. அடுத்தது பாவத்திலிருந்து விடுதலை, அதாவது பாவத்தின் நிமித்தம் வர இருக்கும் தேவ கோபாக்கினையிலிருந்து விடுதலை. அதனால்தான் அருமையா சொல்லப்பட்டிருக்குது, நம்மை தேவன் படைத்ததன் நோக்கம் நமக்கு தண்டனையை கொடுக்கணும், நம்மளை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும் அப்படின்பதற்காக அல்ல. பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக, பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக. மற்றொன்றை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சிலர் பாவத்தில் உழன்று கொண்டே இருப்பார்கள். அப்படின்னா அவங்க விடுதலை வேணும்னு விரும்ப மாட்டாங்க. இன்னொரு காரியம், அவங்க இதுதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுல அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நம்மால் மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா, மனம் திரும்பினா நமக்கு தேவனுடைய ராஜ்யம். மனம் திரும்பாத பட்சத்துல இந்த கோபாக்கினைன்னு வாசிச்சோம் பாருங்க, இது அவர்களுடைய வாழ்க்கையில வந்து அப்படியே பலிக்கும். ஆஹ் இன்னும் நாம வேத வசனத்துல ரோமர் அப்படின்னு நினைக்கிற ரோமரோ எபிரேயர்களோ, ஆஹ் அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீதிமான்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவிகளுக்காகத்தான் ஆக்கினை தீர்ப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க நாம வாசிச்சோம், தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். ஆமாங்க, இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் ரட்சிப்பு இல்லை.
ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில இல்லாம நமக்கு பாவ மன்னிப்பு என்பது இல்லை. பாவ மன்னிப்பு இல்லாம நம்மால் நீதிமான்களாக வாழ முடியாது. நீதிமான்களாக வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய், அவரை ஏற்றுக்கொண்டவர்களாய், அவருக்காக கடைசி பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்கிறவர்களுக்கு மாத்திரமே தேவனுடைய ராஜ்யமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகள், நீங்கள் சில காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே தவறுகள் தப்பிதங்கள் செய்திருக்கலாம். ஆனால் அவைகளுக்கு விடுதலை தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் பாவத்திலிருந்து முற்றிலும் மீட்கப்பட்டவர்களாக வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே குலதெய்வமாக அல்லது நம்முடைய தகப்பனாக அல்லது நம்முடைய பிதாவாக நாம் அனுதினமும் அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலைகளில் வாழ்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவ கோபாக்கினை என்பது கிடையாது. பாவத்திலும் அசுத்தத்திலும் உழன்று கொண்டிருக்கிறவர்களுக்கே தேவ கோபாக்கினையும் கடைசி நியாய தீர்ப்பும் உண்டு என்பதை மறந்து போகக்கூடாது. செபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய நல்ல நாமத்தை உயர்த்துகிறோம். எங்கள் மத்தியில் நீர் இடைபடுகிறீர். எங்களுக்கு தேவ கோபாக்கினை இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் ஆண்டவரே நீதிமான்களாக உம்முடைய கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு எங்கள் வாழ்விலே முழு ரட்சிப்பை அடைந்தவர்களாக இப்பொழுது மாத்திரமல்ல எப்பொழுதும் இவைகளிலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தங்கள் பாவத்திலிருந்து பரிபூர்ண விடுதலையை அவர்களுக்கு நீர் கொடுத்து ரட்சிப்படைந்து ரட்சிப்பில் நிலைத்திருக்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.